அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். மரப்பாச்சி சொன்ன ரகசியம் கதையில் இப்பொழுது ஆறாவது பாகம். பூஜா வீட்டுக்குள் நுழையும் போதே அப்பா ஹாலில் அமர்ந்து வெங்காயம் வெட்டி கொண்டிருந்தார். இது தினப்படி வழக்கம். காய்கறிகளை அப்பா வெட்டினால் அம்மா சமையல், அம்மா வெட்டினால் அப்பா சமையல். இன்று அம்மா கிச்சனில் இருந்தார். கதவு திறந்த சத்தம் கேட்டு ஹாலுக்கு வந்த அம்மாவின் முகம் கடுகடுவென இருந்தது. எங்கடி போயிட்டு வர்ற? டான்ஸ் கிளாஸுக்குமா. அது தெரியுது, ஆனா ஸ்கூல் விட்டு வீட்டுக்கே வரலையாமே, கீழே தாத்தா சொன்னாரே என்று அம்மா கேட்டார். பதில் ஏதும் சொல்லாமல் அமைதியாக தலை குனிந்தபடி நின்றாள் பூஜா. கேட்கிறேன்ல, சொல்லுடி. கையில் இருந்த மரப்பாச்சியை பார்த்தாள். அது இவளுக்கு மட்டும் தெரியும்படி சொல்லு என்பது போல சைகை காட்டியது. வந்ததும் வராதுமா, ஏன் அவ மேல பாயிர? கீழ் வீட்டில் இருந்திருப்பா, இல்லாட்டி டான்ஸ் கிளாஸ் முடிய லேட் ஆகியிருக்கும் என்று சொன்னார் அப்பா. ஆமா, இப்படியே அவளுக்கு செல்லம் கொடுங்க, ஸ்கூல் விட்டு அவ கீழ் வீட்டுக்கு வரவே இல்லையாம். அம்மாவின் குரலில் கோபம் கூடியிருந்தது. அப்படியா செல்லம் என்று கேட்ட அப்பா அம்மாவின் பக்கம் திரும்பி, முதல்ல அவ ஃப்ரெஷ் ஆகிட்டு வரட்டும், அப்புறமா கேட்டுக்க ஏன் என்றார். அதெல்லாம் முடியாது, முதல்ல அவ பதில் சொல்லட்டும், சொல்லுடி. நேரா டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டேம்மா, கிளாஸ் முடிஞ்சு ஷாலினி வீட்டுக்கு போயிட்டு வந்தேம்மா. வீட்டுக்கு வராம ஏன் நேரா கிளாஸுக்கு போன? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுடி. அமைதியாக நின்றிருந்தாள். சொல்லுடி என்று அம்மா அதட்டவும், வீட்டுக்கு வர பிடிக்கலம்மா என்றாள் பூஜா. என்னது, வீட்டுக்கு வர பிடிக்கலையா என்று பூஜாவின் கன்னத்தில் ஓர் அறை விட்டார் அம்மா. அவ்வளவுதான். அதுவரை அடக்கி வைத்திருந்த சங்கடங்கள் அழுகையாக வெடித்தது பூஜாவுக்கு. அழுதபடியே குடுகுடுவென ஓடிச் சென்று அப்பாவின் அருகில் அமர்ந்து கொண்டு அழத் தொடங்கிவிட்டாள். அப்பா ஆதரவாக இவளின் தலையை தடவி கொடுத்தார். தோளில் மாட்டியிருந்த ஸ்கூல் பேக்கை கழட்டிவிட்டார். அணைத்து கொண்ட அப்பாவின் மேல் சாய்ந்து கொண்டு அவர் பனியனை தன் கண்ணீரால் நனைத்தாள் பூஜா. அந்த பக்கம் பார்க்காமலேயே அம்மா தன்னை முறைப்பது அவளுக்கு தெரிந்தது. இப்படி பதில் சொன்னா அம்மாவுக்கு கோபம் வராம என்ன செய்யும்? ஏம்மா, ஏன் வீட்டுக்கு வர பிடிக்கல என்று அப்பா கேட்டார். கொஞ்ச நேரத்தில் அழுகை விசும்பலாகி நின்றது. அதன் பின் கீழ்வீட்டு தாத்தா செய்ததை பற்றி கூறினாள் பூஜா. அவள் சொன்னதை கேட்டு அப்பாவும் அம்மாவும் உறைந்து போனார்கள். என்னடி சொல்ற? ஆமாம்மா என்று வார்த்தையை மென்று முழுங்கி சொல்லும் போதே அவளுக்கு திரும்பவும் அழுகை வந்தது. ஐயோ ஐயோ என்று அம்மாவும் ஓடி வந்து சோஃபாவில் அமர்ந்து கொண்டு பூஜாவை வாரி அணைத்து கொண்டார். அப்புறம் என்று கேட்டாள் ஷாலு. மறுநாள் விடியற்காலை படுக்கையிலேயே உட்கார்ந்திருந்தார். அவளது தலையணையில் ஒய்யாரமாக சாய்ந்தபடி உட்கார்ந்திருந்தது மரப்பாச்சி. அப்புறம் என்ன? கொஞ்ச நேரம் பூஜா அழுதாள். அவளை சமாதானப்படுத்தினாங்க. அப்புறம் அவளோட அம்மாவும் அப்பாவும் பூஜாவை உள்ளறைக்கு போக சொல்லிட்டு பேசினாங்க. என்ன பேசினாங்க? எனக்கு என்ன தெரியும், நான் பூஜாவோட ரூமுக்குள்ள இருந்தேன். ஐயோ என்றாள் ஷாலு. கொஞ்ச நேரம் கழிச்சு பூஜாவை கூப்பிட்டு நீ வீட்லேயே இருமான்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் கீழே தாத்தா வீட்டுக்கு போய் சண்டை போட்டாங்க.
சண்டை போட்டாங்களா? ஆமா, எதையோ தள்ளிவிட்ட மாதிரி டம் டமால்னு பயங்கரமா சத்தமெல்லாம் கேட்டுச்சு. அப்புறம் மேலே வந்தவங்க மாமா வீட்டுக்கு போலாம்னு பூஜாவை கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. கிளம்புற அவசரத்துல பூஜா என்னைய விட்டுட்டு போயிட்டா. எப்படியோ கஷ்டப்பட்டு நான் இங்க வந்துட்டேன். இனி நடந்ததை அவ தான் வந்து சொல்லணும் என்றது மரப்பாச்சி. வெறும் சண்டை போட்டுட்டு போயிட்டாங்களா? தப்பு செஞ்ச அந்த தாத்தாவை பனிஷ் பண்ணலையா? அதுக்குத்தானே நான் இருக்கேன், நான் சரியான தண்டனை கொடுத்துட்டு வந்துட்டேன் என்று உற்சாகமாக சொன்னது மரப்பாச்சி. என்னது, நீ தண்டனை கொடுத்துட்டியா என்றாள் ஷாலு வியப்பாக. ஆமாம் என்பது போல் தலையாட்டியது மரப்பாச்சி. கொஞ்சம் விவரமாத்தான் சொல்ல என்று கேட்டாள் ஷாலு. சொல்றேன் சொல்றேன் என்று அங்கே நடந்தவற்றை கூறத் தொடங்கியது மரப்பாச்சி. கதவை பூட்டிவிட்டு பூஜாவும் அவள் அம்மா அப்பாவும் கிளம்பி போன பின் வீட்டிலிருந்து வெளியேறுவதற்கு வழியை தேடியது மரப்பாச்சி. வாசல் கதவு பக்கத்துல இருந்த ஜன்னல் திறந்திருந்தது. அது வழியா வெளியேறிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு பக்கத்துல இருந்த சோஃபாவின் மீது ஏறியது மரப்பாச்சி. அதன் சாயும் பகுதிக்கு பின்னால இருந்தது ஒரு ஜன்னல். அதனால சோஃபாவின் ஓரமா சென்று அதோட விளிம்பு பக்கமா ஏறத் தொடங்கியது. சிரமப்பட்டு ஏறி முடிச்ச பிறகுதான் மரப்பாச்சி அதை கவனிச்சது. ஆமா, ஜன்னல் முழுவதும் வலை மாட்டப்பட்டிருந்தது. பூச்சி கொசு வராம இருக்க மாட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வலை. இப்போ எப்படி வெளியே செல்ல போகிறோம் அப்படின்ற கவலை அதற்கு வந்துச்சு. ஏறி நின்ற இடத்திலேயே சோர்ந்து போய் அமர்ந்து ஜன்னலையே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. அப்போதான் அதன் மேல் பக்கத்துல இருந்து கேபிள் டிவியோட வயர் வீட்டுக்குள்ள வருவதை கவனிச்சுது. வயர் வர்ற இடத்துல மட்டும் வலை கொஞ்சமா நெகிழ்ந்து போய் கொஞ்சம் இடைவெளி தெரிஞ்சுது. அது வழியா சென்றுடலாம் அப்படின்னு அறிஞ்சதும் அதற்கு உற்சாகமாயிடுச்சு. தான் அமர்ந்திருந்த சோஃபாவின் ஓரத்திற்கு ஓடியது. கேபிள் டிவியோட வயரை பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஏற தொடங்குச்சு. அந்த வயர் கொஞ்சம் வழுக்குது போல இருந்தாலும் தனது ஒவ்வொரு பிடியையும் விடாம பற்றி கொண்டு முன்னேறியது மரப்பாச்சி. கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் ஏறிய பின்னாடி ஜன்னலோட ஓரத்துல கிடத்த இடைவெளி வழியா வெளியே வந்து நின்றது. கீழே பார்த்தா கிடுகிடு பள்ளம்.